காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே தானம் அப்படிங்கிற ஒரு தலைப்பை தொட்டு பெரியவருடைய சிந்தனைகளை சிந்திக்கிறோம். நேற்று தானம் அப்படிங்கிறத தொட்டு நாம் வந்து எப்படி வாழ தெரியாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி நான் கோடு காமிச்சேன். அப்படியெல்லாம் பேசினால் மட்டும்தான் நாம் வந்து தானத்தை முதல்ல புரிந்து கொள்ள முடியும். தானம் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லோரும் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, அது ஒரு புண்ணிய காரியம், பாவம் செய்தவர்கள் செய்வது, கையில நிறைய காசு பணம் வச்சுட்டு இருக்கோன்றால்தான் அதை செய்ய முடியும் அப்படின்னு நினைப்பது. நாமெல்லாம் அன்றாடம் காட்சி, நம்ம வாழ்க்கையே பெரிய போராட்டம். அப்படி இருக்கிற நிலையில நமக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு பணக்காரன் செய்யட்டும், ஒரு ராஜா செய்யட்டும், பணத்தை கையில் வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்றே தெரியாதவர்கள் செய்து விட்டு போகட்டும் அப்படின்னு தானத்திற்கு நாம் இப்படி ஒரு புது அர்த்தத்தை வைத்து கொண்டிருக்கிறோம். அந்த அர்த்தப்படியே நாமளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தானம் அப்படிங்கிறது மனித உயிர்கள் அத்தனை பேருக்கும் பொதுவானது. தானம் அப்படிங்கிறதுல பணம் சம்பந்தமே கிடையாது. பணம் இருந்தால்தான் தானம் செய்ய முடியும் அப்படிங்கிறத போல ஒரு சிந்தனை இருக்கு இல்லையா, அது மிக முட்டாள்தனமானது. தானம் அப்படிங்கிறது ஏழு தானங்களை நம்முடைய சாஸ்திரம் வலியுறுத்துகிறது. அதுல முதல் தானம் வித்யா தானம். என்கிட்ட ஒரு கல்வி இருக்கு, என்கிட்ட ஒரு கலை இருக்கு, அதை நான் பிறருக்கு கற்றுக் கொடுப்பது, அதற்கு பெயர் வித்யாதானம். அடுத்தது ஸ்வர்ண தானம். தங்கம் இருக்கு என்கிட்ட, அந்த தங்கத்தை நான் வந்து பிறருக்கு தானமாக கொடுப்பது. இப்போ ஒரு பொண்ணு கல்யாணம், தாலி வாங்குறதுக்கு கூட பணம் இல்லை, அப்ப இந்தா அப்படின்னு சொல்லிட்டு நாம தாலி வாங்கி கொடுப்பது, இப்படி ஸ்வர்ண தானம். அடுத்தது பூதானம். நிலம், என்கிட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் இருக்கு, என்னால் அதை பராமரிக்க முடியல. நிறைய பேர் வந்து உழைக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க, அவங்களுக்கு நிலம் இல்லை. அவர்களை எல்லாம் கூப்பிட்டு நிலத்தை பகிர்ந்து ஆளுக்கு கொஞ்சம் வச்சுக்கோங்க, உழுது பயிரிட்டு நல்ல விதமாக உங்கள் வாழ்வை அமைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றது, இதற்கு பெயர் பூதானம். அதற்கு அடுத்தது நான்காவதாக ஒரு மிகப்பெரிய தானம். அந்த தானம் கன்னிகா தானம். எனக்கு ஒரு மகள் இருக்கா, நிச்சயமாக என் மகளுக்கான ஒரு மேலான ஒரு வாழ்க்கை இருக்கிறதே, அந்த வாழ்க்கையை என்னால் மட்டும் கொடுத்து விட முடியாது.
என் மகள், மகள்னாலே பெண், பெண்ணுக்கு ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது யாரால்? அவள் மணந்து கொள்ளப் போகிற புருஷனால். அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அவர்களுக்கு புத்திரர்கள் உண்டாகி ஒரு குடும்பம் உண்டாகிறது. அப்படி ஒரு குடும்பம் உண்டான நிலையில அவர்களுக்கான வாரிசுகள் பிற்காலத்தில் அவர்களை பார்த்து கொள்ள தொடங்குகிறார்கள். ஆக திருமண பந்தம் அப்படிங்கிறதுல இருந்து தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பூரணத்துவத்தை நோக்கி நகருகிறது. எனக்கு ஒரு மகள் இருக்கான்னா எனக்கு மனைவி இல்லாமல் எனக்கு ஒரு மகள் வந்திருக்க முடியுமா? எனக்கு அப்போ ஒரு மனைவி அப்படின்னு சொன்னா எனக்கு ஒரு மனைவியை யாராவது எனக்கு ஒரு பெண்ணை எனக்கு கொடுத்தா தானே நான் வந்து கல்யாணம் பண்ணி கொண்டிருக்க முடியும். அப்ப என் வீட்டுக்கு என் மனைவியாக இருக்க வந்தவள் இருக்கிறாள் அல்லவா, அவள் என் மாமனாரால் எனக்கு தானமாக தரப்பட்டவள். கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, உறவை வச்சுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பாசபந்த நிமித்தம் நாம் உருவாக்கி கொண்டது. உண்மையில் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப எனக்கு ஒரு மகள் இருக்கா அப்படின்னா அவள் அவளை நான் அக்னி சாட்சியாக இன்னொருத்தனுக்கு நான் கொடுத்துட்றேன். உனக்கு இனிமேல் இவள் இவளுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் இவளை உன்னிடம் தந்து விட்டேன். என்னுடைய வம்சாவளி சார்ந்த எந்த ஒரு தொடர்பும் இனி இவளுக்கு கிடையாது. இவள் இனிமேல் உன் வம்சாவளி சார்ந்த விஷயத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு அந்த வம்சாவளியிலே அவள் வரப்போகிறாள் அப்படி சொல்லி நாம் அதை கொடுக்குறோம். அப்போ நம்ம வம்சாவளி சார்ந்த சகலத்தையும் நம்ம இந்த இடத்துல என்ன பண்றோம்? அக்னி சாட்சியாக ஒரு உயிரையே தானமா கொடுக்குறோம். மிக உயிரை உருக்கமான ஒரு பெண்ணையே கொடுக்குறோம். இதை வந்து இன்றைய விஞ்ஞான பார்வையோடு இன்றைய அறிவியல் பார்வையோடு பார்க்கும்போது ரொம்ப பேருக்கு கோபம் வரும். உறவே கிடையாதாமே, அக்னி சாட்சியா கொடுத்துட்டா சம்பந்தமே இல்லையாமே, அது எப்படி சம்பந்தம் இல்லாம போகும்? பாசம் இல்லாம போகுமா? பந்தம் இல்லாம போகுமா? இது என்ன பைத்தியக்காரத்தனம்? இப்படியெல்லாம் அவசரப்பட்டு கேள்விகள் கேட்பார்கள். கொஞ்சம் திரும்பி பார்த்தா தான் தெரியும். என் மனைவி எனக்கு அப்படித்தான் கிடைச்சா, என்னுடைய மாமனாருக்கு அவருடைய மனைவி அப்படித்தான் கிடைச்சா. அப்படி கிடைத்தால்தான் அந்த குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த உறவு முறை அப்படியே தொடரும், அந்த எல்லாமே தொடரும். பாசபந்தம் கூடாதுன்றதெல்லாம் கிடையாது. பாசபந்தம் அப்படிங்கிறது உணர்வு. அது எல்லா உயிர்கள் மேலேயும் நமக்கு பாசபந்தம் உண்டு. நம்ம நெருங்கின ரத்த சம்பந்தத்தின் மேல் அது கூடுதலாக உண்டு, அவ்வளவுதான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இதன் மேல வந்து அமருகிற ஈ கொசுக்கு மேல கூட நம்ம அன்பு காட்டணுங்கிறது நமக்கு வேதம் சொல்லி இருக்கிற உண்மை. அன்பா இரு, அனைத்திலும் சிவம் இருக்கிறது, அனைத்திலும் அந்த பெருமாள் இருக்கார்.
அதாவது அவன் வந்து தூணிலும் துரும்பிலும் நீக்கமர நிறைந்திருப்பவன் அப்படின்னு சொல்லி பெரிய உண்மையை சொல்லி இருக்கிறது. நம்மளால் அதை வந்து கருத்தா கேட்டுக்கொள்ள முடிகிறதே தவிர பெருசா பார்த்துக்கொள்ள அதை வந்து ஏற்றுக்கொ நாம் ஏற்றுக்கொள்ளாத ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இல்லை, நான் எதுக்கு இந்த கன்னிகாதானத்தை பற்றி இவ்வளவு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, அப்படி பூர்ணமா ஒன்றை நமக்கு இல்லைன்னு சொல்லி கொடுத்தாதான் அவர்கள் தங்கள் உரிமையாக அதை ஆக்கி கொண்டு அதற்கு பிறகு அவர்களுக்கு பிறக்கிற மக்கள் குழப்பம் இல்லாமல் ஒரு கோத்திரம், ஒரு வம்சாவளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரான பாதை, ஒரு சீரான போக்கிலே அந்த வம்சம் போகும், ஒரு நேர்கோட்டில் அது போகும். அப்படி இல்லைன்னு சொன்னா அது வந்து வேற விதம். ஏன்னா அவர்களுக்கு குழந்தைகள் பிறக்க போகிறது. அந்த குழந்தைகள் என்ன வம்சாவளி பேரை சொல்றது? ரெண்டு வம்சாவளி பேரையும் சேர்த்தெல்லாம் நிச்சயமா சொல்ல முடியாது. பசங்க நாலு பேர் அப்படின்னு சொன்னா நான் எங்க அம்மா அம்மா வம்சா அம்மாவோட வம்சாவளியை வச்சுக்கிறேன், நீ எந்த அப்பாவோட வம்சாவளியை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அதை கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். குழப்பம் குழப்பம் குழப்பம். ஒரே குடும்பத்துல எப்படிடா ரெண்டு வர முடியும் அப்படின்ற கேள்வி எல்லாம் இந்த இடத்துல எழும். அதனாலதான் என்ன பண்ணாங்க, அக்னி சாட்சியாக உயிரையே தானமாக கொடுப்பது. அதில் பெண்ணை தான் அப்படி கொடுக்க முடியும். ஏன்னால் இவளால தான் இன்னொரு வீட்டுக்கு போய் விளக்கேற்றி அந்த குடும்பத்தை ஏற்றுக்கொண்டு அந்த குடும்பத்திலே இரண்டர கலந்து அந்த குடும்பத்தை உயர்த்தி ஒரு வாழ்க்கையை அவள் வாழ முடியும். இப்படித்தான் என் தாய் எனக்கு கிடைத்தாள், இப்படித்தான் எல்லாருக்கும் கிடைக்கிறது. அதனால கன்னிகா தானம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நுட்பமானது. இந்த உலகத்தில் பெண்ணை பெற்ற அவ்வளவு பேரும் சாஸ்திரபூர்வமாக தங்களுக்கே தெரியாமல் செய்கிற ஒரு தானம் இதுதான் வந்து கன்னிகாதானம். ஆச்சா, இந்த கன்னிகா, அதை முதல்ல வித்யாதானம் சொன்னேன், அதுக்கப்புறம் சொர்ணதானம் சொன்னேன், அதுக்கப்புறம் பூதானம் சொன்னேன், அதுக்கப்புறம் கன்னிகாதானம் சொன்னேன். இன்னும் மூன்று தானங்கள் இருக்கிறது. இந்த மூன்று தானங்களில அடுத்து ரொம்ப மிகப்பெரிய தானமாக கருதப்படுவது அன்னதானம், அதாவது சாப்பாடு போடுறது அப்படிங்கிறது. இந்த தானத்தை பற்றி சொல்லும் பொழுது இது வந்து மிக எல்லோராலும் பின்பற்ற முடிந்த ஒரு மிக சிறந்த தானம். சொல்லப்போனால் இந்த தானத்தை மனது வைத்தால் ஒரு பிச்சைக்காரன் கூட செய்ய முடியும் அப்படின்னு பெரியவர் சொல்றார். எப்படி அப்படின்னா, கருணை இருந்தா போதும். வீடு வீடா போய் பிச்சை எடுத்தேன், தட்டு நிறைய சோறு, உட்கார்ந்து அப்படி சாப்பிட போறேன். அப்போ என் முன்னாடி ரெண்டு காக்கா வந்து உட்கார்றது. நான் சாப்பிடுகிற சாப்பாட்டுல ரெண்டு பருக்கை கீழே விழுந்தா அது கொத்தி சாப்பிடும். சில அணில்கள் என் முன்னாலே வந்து நிற்கின்றன.
நான் உடனே என்ன பண்றேன், நான் ஒரு வாய் சாப்பிட்றேன், அவைகளுக்கு ஒரு வாய் போடுறேன், அவைகளும் மகிழ்ச்சியாக சாப்பிடுகின்றன. இப்போ பசி அருமை எனக்கு தெரியும். அந்த பசி காரணமாகத்தான் நான் கையேந்தி தெரு தெருவா போனேன். அப்போ பசியின் அருமை, அது சாப்பிடலைன்னா இந்த உடம்பு என்ன ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்தவன் நான். அப்போ அது அடுத்தவர்களுக்கு எப்படி பசிக்குங்கிறது எனக்கு சொல்ல தேவையே இல்லை. அப்போ பார்த்துட்டா அந்த பசியெல்லாம் நான் நீக்கினேன். என்னால் வந்து நானே சோத்துக்கு இல்லாதவன், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நான் நினைச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு கையால் அவைகளை துரத்தி இருக்கலாம். ஆனால் கருணை இருந்தால் நான் என்ன செய்ய போறேன், எப்படியும் நாளைக்கு திரும்ப போய் பிச்சை எடுக்க போறோம், நம்ம வயிறு நிரம்ப போகிறது, நாம் சாப்பிட்டது போக நிறைய மிச்சம் இருக்கு, இவைகள் சாப்பிடட்டும் பசி ஆறட்டும் நினைச்சு நான் செய்யும் பொழுது, அப்ப பாருங்களேன், ஒரு பிச்சைக்காரனால் கூட செய்ய முடிந்த தானமாக இருப்பது அன்னதானம். அடுத்து இந்த தானத்தை பற்றி சொல்லும் பொழுது பெரியவர் ஒரு கருத்தை சொல்லுகிறார். எந்த தானத்தை எவ்வளவு கொடுத்தாலும் ஒரு மனிதன் போதும் அப்படின்னு சொல்ல மாட்டான். இன்னும் கொஞ்சம் கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவான். பூதானம் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. பூதானத்துல வந்து ஒருத்தருக்கு மதுரையையே நான் எழுதி வைக்கிறேன். அவர் வந்து கொஞ்சம் பக்கத்துல திண்டுக்கல் மாவட்டத்தையும் சேர்த்து எழுதி வச்சா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அப்படியே மொத்தமா இந்தியாவே எழுதி வச்சா பரவாயில்ல பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அதனால என்ன, இருக்கிறதோட சேர்த்து அது இருந்துட்டு போட்டோமே அப்படின்னு சொல்லுவார். போரும் அப்படின்னு வராது. ஏற்றுக்கொள்வதற்கு மனம் இருக்கும். வாய் சும்மா வேணா ஐயோ தப்பா எடுத்துப்பாங்க அப்படிங்கிறதுக்காக போரும் போரும்னு சொல்லலாமே தவிர மனதார போதும் அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா, மற்ற எந்த தானத்திலும் கிடையாது. மனதார போதும் அப்படின்னு சொல்றது அன்னதானத்துல மட்டும்தான். ஏன் வயிறு ரொம்பி போச்சு அப்படின்ற நிலையில திரும்ப இலையில போடும்போது இரண்டு கைகளால் மறித்து போரும் போரும்னுவோம். இல்ல இல்ல நீ சாப்பிட்டு தான் தீரணும் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவோம், வாந்தி எடுத்துருவேன், எனக்கு அது துன்பமாக மாறிவிடும், உள்ள போனதும் சேர்ந்து வெளியில வந்துரும், தயவு செய்து போதும், பூர்ணமா சொல்றேன் போரும் திருப்தி அப்படின்னு நாம சொல்றது அன்னதானத்துல. அதனால இந்த இடத்துல அன்னதானம் இருக்கிறது அல்லவா, அதை உயர்வாக சொல்லி அன்னதானம் எவ்வளவு சிறப்பானது அப்படிங்கிறத இந்த இடத்துல பெரியவர் சொல்றார். இப்ப பாருங்களேன், தானத்தை அவர் வந்து அப்படியே வகைப்படுத்தி கொண்டு வருகிறார். ஒவ்வொரு தானத்தை பற்றியும் சொல்லி கொண்டு வருகிறார். அந்த ஒவ்வொரு தானத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய தன்மைகளையும் அவர் சொல்லி கொண்டு வருகிறார். அதற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு தானம் அப்படிங்கிறது வந்து தண்ணீர், தண்ணீர் தானம், நீர் தானம். இதை மட்டும் இல்லைன்னே ஒருத்தன் சொல்லக்கூடாது. நம்ம கிட்ட இப்போ தண்ணி இல்லை, வெறும் காலி பாத்திரம். ஒருத்தர் வந்து எனக்கு குடிக்க தண்ணி வேணும்னு கேட்டா கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பொருட்டு எங்காவது சென்று தண்ணீரை தேடி எடுத்துக்கொண்டு வந்தாவது அவருக்கு கொடுக்க வேண்டும்.
இது தண்ணீர் தானம். ஏன் அவர் போய் வாங்கிக்க மாட்டாரா என்ன? அவர் அவர் உட்கார்ந்த இடத்துல இருப்பார், நான் போய் எடுத்துன்னு வந்து கொடுக்கணுமா? போய் வேலையை பார்க்க சொல்லு. இன்னைக்கெல்லாம் தண்ணி என்ன விலை விற்கிறது தெரியுமா? இது நிகழ்காலத்தில் நாம் பேசுகின்ற பேச்சு. நம்ம எல்லாத்துக்கும் இப்படி ஒன்று வச்சுட்டு இருக்கோம். நான் இப்பொழுது சொல்லி கொண்டிருப்பது தானம், மிக உயர்வான ஒரு விஷயம். இந்த உயர்வான விஷயத்தை செய்யணும்னா நமக்குள்ள தியாகம் அப்படிங்கிறதும் கருணை அப்படிங்கிறதும் இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் இதை காது கொடுத்தே கேட்க முடியும், இதை புரிந்து கொள்ள முடியும், இதை செய்ய முடியும். அறிவுபூர்வமா வாழறேன் நான், வந்து எனக்கு யாராவது ஒன்று கொடுத்தா தான் நான் ஒன்று கொடுப்பேன், என்கிட்ட எதுவும் கொட்டி கிடக்கல, நான் ஒவ்வொன்றையும் நான் சம்பாதிக்கிறதுக்கு என்ன கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா என்று லாஜிக்கலாகவும் வாழ்க்கையை வந்து பொருட்களால் நிரம்பியது வாழ்க்கை அப்படின்னு நினைத்தும், நாளைய பொழுதுக்கு ஏதாவது ஆகிவிட்டால் என்ன செய்வது என்று பயந்தும் நாம் இன்றைக்கு மூட்டை கட்டி வைத்துக் கொண்டிருக்கிறோம் இல்லையா சாமான்கள். அவர்களுக்கு இந்த தானம் அப்படிங்கிற தலைப்பை தொட்டு நான் சொல்லுகின்ற விஷயங்கள் இருக்கிறது அல்லவா, அது வந்து பைத்தியக்காரத்தனமா கூட தோணலாம். அதனால அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த கருத்து இருக்கு இல்லையா, அவர்கள் இதை காது கொடுத்து கேட்காமல் இருப்பதே ரொம்ப நல்லது. அவர்களுக்கு நான் ஒரு பதிலை சொல்லிட்டேன். ஆக தானத்தை அப்படி வகைப்படுத்தி கொண்டு வந்து கடைசியா சொல்றது மிக சிறந்தது, மனிதனுக்கு மிக அத்தியாவசியமானது. வெளியிலிருந்து இப்ப மற்றதெல்லாம் தண்ணினா வெளியில, அன்னம்னா வெளியில, ச சொர்ணம்னா வெளியில, எல்லாமே வெளியிலிருந்து வந்து அப்படி நம்ம கொடுக்கறது. இன்னொன்னு நம்ம கூடவே இருக்கிற ஒன்று, பிறக்கும் போதே அது நம்ம கூட நம்ம ரத்தத்தோட கலந்து இருக்கு. இது தனியா எல்லாம் வெளியில எங்கேயும் கிடையாது, இது நமக்குள் இருப்பது. முதல்ல நமக்குள்ள அதை வளர்த்துக்கணும், நமக்குள்ள அதை தெரிஞ்சுக்கணும், நமக்குள்ள இருப்ப அதை கை கொள்ளணும். அது மட்டும் இருந்ததுன்னு சொன்னா மற்ற தானங்கள் அவ்வளவும் சாதாரண தானமாகிவிடும். இந்த தானம் தான் உயர்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிற தானம் நிதானம். மொத்தம் ஏழு தானம் ஆச்சா, சப்த தானங்கள். இப்போ அந்த சப்த தானங்களை தொட்டு எந்தெந்த தானம் என்னென்ன பலன்கள் தருகிறது, நம் வாழ்க்கை கர்மங்களை அது எப்படியெல்லாம் மாற்றுகிறது, நமக்கு அது எப்படி மன நிம்மதி தருகிறது, அர்த்தமுள்ள வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு அது எப்படி துணை செய்கிறது அப்படிங்கிறதையும் பெரியவா வாயாலேயே நாம் வந்து சம்பவபூர்வமாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.